திருகோணமலையில் இருக்கிறோம். நான் ஒரு சிவில் செயற்பாட்டாளர். இன்றைக்கு நாங்கள் திருகோணமலை மாவட்டத்தில் வடக்கு கிழக்கு பெண்கள் கூட்டால எட்டு மாவட்டத்திலையும் வந்து நாங்கள் இன்றைக்கு ஒரு கவன ஈர்ப்பு செஞ்சு கொண்டிருக்கோம், ஜனநாயக வழி போராட்டம் வந்து. இது என்னத்துக்காக பார்த்தோம்னா அரிசியின் விலையை குறைக்க சொல்லி. இப்போ பார்த்தோம்னா இருந்தால் கிட்டத்தட்ட ஒரு கிலோ அரிசி இருநூற்றி முப்பது ரூபாய்க்கு போய் கொண்டு, சாதாரணமாக ஒரு அஞ்சு பேர் இருக்கிற குடும்பத்தை எடுத்துக்கொண்டோம்னா மூன்று வேளை சாப்பிட்றதுக்கு ஒரு கிலோ அரிசின்றது போதுமானதாக இருக்காது. இப்போ பார்த்தோம்னா பட்டி எதிர்காலத்தில் இதே காலம் வந்து இதே நீளுமா இருந்தால் நாங்கள் எதிர்காலத்தில் ஒரு பட்டினி சாவை வந்து எதிர்கொள்ள வேண்டி வரும். குறிப்பாக பார்த்தோம்னா ஒவ்வொரு வருடமும் ஆரம்பிக்கக்குள்ள எங்களோட அரசால வந்து ஒரு தீர்க்கமான ஒரு தொகையை சொல்லி ஒரு இருபதினாயிரம் முப்பதினாயிரம் மட்டும் உதாரணமாக சொல்லி இது வந்து ஒரு குடும்பத்துக்கு தன்னிறைவாக போதும்ன்றதை சொல்றாங்க. ஆனால் அது வந்து உண்மையில இல்லை. இதெல்லாம் ஒரு கண்துடைப்புக்காக செய்யப்படுற ஒரு செயலாக தான் நாங்கள் பார்க்குறோம். ஒரு டொலர் ரேட்டிங் கூடக்குள்ள கட்டாயம் வந்து விலைகளை வந்து கூட்டுறாங்க. பொருட்கள் அத்தியாவசிய பொருட்கள் எல்லாமே விலை கூடுது. அதே மாதிரி டொலர் ரேட்டிங் குறைக்கக்குள்ள அதை வந்து குறைக்கிறது கிடையாது. அதே மாதிரி ஒரு பொருள் ஒரு அரிசியின் விலையை கூட்டுறாங்கன்னா கூட்டும் போது ஐம்பது நூறுரூவான்னு கூட்டுறவங்க குறைக்கக்குள்ள வந்து அஞ்சு ரூபா பத்து ரூபான்னு தான் குறைக்கிறாங்க. அன்றாட கூலி தொழில் செய்யறவங்களால வந்து மூன்று வேளையை சாப்பிடணும்னு சொன்னா அரிசியின் விலை ஒரு நிர்ணயிக்கப்பட்ட விலையாக உருவாகணும். அதே மாதிரி அந்த நிர்ணயிக்கப்படுற விலை ஒரு கூலி தொழிலாளியும் சாதாரணமா பெற்றுக்கொள்ளக்கூடிய விலையா வரணும். இதை நாங்கள் வலியுறுத்தி தான் இன்றைய நாள் இந்த கவன ஈர்ப்பை செய்கிறோம். எங்களோட இலங்கை அரசுகிட்ட நாங்கள் கேட்டு நிற்கிறது ஒரே விஷயம்தான். அரசியல்வாதிகளுக்கும் நாங்கள் இதை வலியுறுத்துறோம். என்னன்னு சொன்னா இது சம்பந்தமா கதைங்க, நீங்க மக்களுக்காக இருக்கிறீங்க, மக்கள்கிட்ட பிரச்சனை இதுதான். அன்றாடம் ஒரு வாழ்வாதாரத்தை நாங்க ஈட்டி சாப்பிட வழி இல்லாம இருந்தோம்னு சொன்னா அது வேற எதையும் நாங்க யோசிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்காது. எனவே அரசியல்வாதிகள்ட்டையும் கேட்கிறோம், எங்களோட அரசுட்டையும் கேட்கிறோம், ஒரு நிர்ணயிக்கப்பட்ட ஒரு தீர்க்கமான ஒரு விலை ஒன்று அரிசிக்கு நீங்க கொண்டு வரணும். அதுக்கும் எங்களோட மக்களால் பெறக்கூடிய ஒரு நூறு ரூபாய் அதை விட குறைவான ஒரு பெறுமதியில இருக்கணும்ன்றதை நாங்க இந்த இலங்கை அரசோட கோரிக்கையா வினயமா கேட்டு நிற்கிறோம். பட்டினி சாவு, பட்டினி சாவு, குறைத்து விடு, குறைத்து விடு, குறைத்து விடு, குறைத்து விடு, குறைத்து விடு, குறைத்து விடு. ஏழைகள் வயிற்றில், ஏழைகள் வயிற்றில், குறைத்து விடு, குறைத்து விடு, குறைத்து விடு, குறைத்து விடு.